நிறைவு 101வது பிறந்தநாள்.
அதாவது annamalai வந்து ஏதாவது ஒன்று சொல்லுவார், அவர் பேச்சுக்கும் அவர் செய்கைக்கும் தொடர்பு இல்லை. அவர் எவ்வளோ பெரிய பொய்யை சொன்னார். அந்த டிஎஸ்பி எஸ்பி வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டில் போனார், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் போனாருன்னு பொய் சொல்கிறாரு. அந்த எஸ்பியை இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் பொய், நான் அப்படி போல என்னுடைய மருமகளுக்கு பிரசவம் பார்க்கறதுக்காக லீவ் போட்டு அமெரிக்காவுக்கு போனேன்னு சொல்கிறார். இப்படி பொய் சொல்கிற ஒரு மனுஷனை வச்சுக்கிட்டு அவர் எந்த காலத்துக்கு உண்மையை பேசியிருக்கார்? நான் கேட்கிறேன், அப்படி வந்து இந்த சாவுக்கு காரணம் யார் என்பதை பற்றியெல்லாம் ஆராய்ச்சிக்கு நான் போக விரும்பல. ஆனால் அதே நேரத்தில் டார்ஜிலிங்கில் ட்ரெயின் விபத்து ஏற்பட்டு இவ்வளோ பேர் செத்தாங்களே, ரயில்வே மினிஸ்டர் ராஜினாமா பண்ணாரா? இந்த நீட் தேர்வுடைய கொஸ்டின் பேப்பர்லாம் அவுட் ஆகி சுப்ரீம் கோர்ட்டை காரி துப்புத பல பேர் செத்துருக்கிறாங்களே, அந்த மத்திய அமைச்சர் ராஜினாமா பண்ணாரா? நரேந்திர மோடி சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது 2009 137 பேர் சாராயம் குடிச்சு செத்தாங்களே, அவர் ராஜினாமா பண்ணாரா? ஆக வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்தோன்னு பேசக்கூடாது, கான்கிரீட்டாக சொல்லணும். அது மட்டும் இல்லை, ராஜினாமா பண்ணணும்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற அவங்க வந்து சீஃப் மினிஸ்டர் ராஜினாமா பண்ணணும். அங்கிருந்து தான் சரக்கே வந்திருக்குதுன்னு இப்போ போலீஸ் இல்லாக்கல சொல்கிறாங்க. BJP is liable, அவங்க தான் பண்ணியிருக்காங்க. நான் சொல்கிறேன், அண்ணாமலையினுடைய சதி திட்டம் தான் இதுன்னு நான் சொல்கிறேன். அவங்க கட்சி ஆடுற மாநிலத்திலிருந்து வந்திருக்குதுன்னா விக்கிரவாண்டி தேர்தலுக்கும் இதே ஒரு சம்பந்தம் இருக்குது. இவங்க அம்சி இந்த தேர்தலுக்கு முன்னாடி இப்படி செய்யணும்னு திட்டம் போட்டாரோ என்ற சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு ஏற்படுது.
சார், கள்ளச்சாராயம் விவகாரத்தை அரசியலாக்காதீங்க அப்படின்னு முதலமைச்சர் சொல்ற.